நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அந்த மொட்டை மாடியில் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் பேசிக்கிற ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் எடுக்கையில் எனக்கு உண்மையிலே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. என்ன காரணம்னா, டேரக்டர் வந்து கேட்குறாரு, ஐயா ஹீரோ ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு, ஓகேவா? ஓகேங்க பார்த்துக்கலாங்க. losliya மேடம் வச்சு இந்த பூவே கருகிருச்சு. அப்போ எந்த அளவுக்கு வந்து வெயில் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, மேலே ஸ்கிம்மர் வந்து போட முடியல, நாலா பக்கத்துலேருந்து பவுன்ஸ் வருது, என்ன பண்ணுறது? அப்போது கீழே வாட்டர் போடுங்க. இது என்னன்னா, இந்த ஷார்ட்டை வந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே நம்ம எடுத்து முடிக்கிறோம். ஏன்னா டேரக்டர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு, எடுத்துக்கிட்டே இருக்கையில ஒரு ஃபீல் பண்ணார், தலைவரை கீழே போனோம், ப்ரொடியூசர் அப்படியே பார்ப்பார், என்ன பண்ணுறீங்க நீங்கள் வந்து திடீர் இங்கே நிற்கிறீங்க, அங்கே நிற்கிறீங்க, அங்கே நிற்கிறீங்கன்னு. இந்த இடத்துல எனக்கு ரொம்ப டாஸ்க்கு அப்படின்னா அந்த இடம் எனக்கு ரொம்ப டாஸ்க்கு. ஒயிட் ஷர்ட்டை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு தெரியும், ஏன்னா நான் சாரு கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், இது என்னென்ன பண்ணால் இது என்ன நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சனால அந்த இடம் எடுக்கையில் எனக்கு டாஸ்க்காக இருந்தாலுமே எனக்கு டெக்னிக்கல் வாய்ஸாக வந்து எனக்கு தெரியும் இதை எந்த லெவலுக்கு பர்சன்டேஜ் நம்ம இறக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அதை எடுத்ததுக்கப்புறம் பசங்கள்லாம் படத்தில் பார்த்து சொல்கிறாங்க, நம்ம எடுக்கையில் இப்படி இல்லையே, என்ன வேற மாதிரி ஆயிடுச்சே படம். ஏன்னா தொழிலை வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும். பட் டாஸ்க்கான பிளேஸ் என்னன்னா, நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம ஸ்கிம் பெரிய படம் மாதிரி பட்ஜெட் படத்தில் நம்ம பண்ண முடியாது. நம்ம ஸ்கிம்மர் போட்டு சன்னு இறங்கட்டும் அதெல்லாம் நம்ம பண்ணவே முடியாது. சன்னு இருந்தாலும் இல்லாட்டியும் ஷூட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குது. இன்னைக்கு நான் சன்னை பார்த்துக்கிறேன்னா ப்ரொடியூசருக்கு ஃபோன் போகும், சார் உங்கள் கேமராமேன் வந்து சன்னை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு சார் அப்படின்னு. எனக்கு அந்த இடம் எடுக்கையில் ரொம்ப டாஸ்க்காக தான் இருந்தது. பட் அது இப்போ படத்தில் பார்க்கல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த இடம். ஹீரோ என்கிட்ட கேட்குறாரு, தலைவா என்ன தலைவா அப்படி இருக்குது, இது ஓகே ஆயிருமா, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் படத்தில் மட்டும் நீங்கள் பாருங்க, நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு.
நான் பாத்துக்கிறேன்.
பார்த்துட்டு நேற்று என்னை உண்மையிலே ஹக் பண்ணாரு, சார் வேற லெவலாக இருக்கீங்க சார், எப்படி சார் அப்படின்னா. எனக்கு தெரியும் சார், ஏன்னா 2 ஸ்டாப் நம்ம கட் பண்ணால் அது கரெக்டாக ஆயிரும்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம பண்ணோம், நல்லா இருந்தது. எனக்கு இன்னொரு இடத்துல டாஸ்க்கு வந்து டைரக்டர் கொடுத்தாரு. என்னன்னா, sha ra வந்து மொட்டை மாடியில் படுத்துட்டு காலைல எந்திரிச்சு வருவார். எந்திரிச்சு வரையில அவங்க ஹீரோ வந்து போட்டிருப்பாரு, தூங்குனா எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே வரையில அதுக்கு முன்னாடி ஒரு சீன் இருக்குது, அந்த சீனு வந்து நம்ம படத்தில் வந்து வைக்கல. அப்போ நாங்கள் அந்த சீனை எடுத்துக்கிட்டு இருக்கோம். சீன் எடுத்து ஷூட் பண்ணி திடீர்னு மழை வந்துருச்சு.
ஓ!
மழை வந்துருச்சு, என்ன பண்ணுறேன்னு எங்களுக்கும் தெரியல. என்னடா அது மழை வந்துருச்சு, சீனை முடிக்கிற நேரத்தில் மழை, ஏன்னா டோட்டல் சீனு திரும்பி நம்ம ரீஷூட் எல்லாம் பண்ண முடியாது. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சடனாக யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன். அப்போ உடனே உனக்கு கிரவுண்டை காமிச்சா தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த ஷாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே லோ ஆங்கிலே இருக்கும், தண்ணியை காமிக்காமையே. அதை மீறியும் ஒரு ஷாட் வந்து எடிட் யூஸ் பண்ணிட்டாரு. வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது, கிரேடிங்கில் உட்காந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் பண்ணியாச்சு. அப்போ நீங்கள் படம் பார்க்கையில உங்களுக்கு ஒன்றும் ஃபீல் ஆயிருக்காது.
தெரியாது.
எனக்கு இந்த மாதிரி ஒரு டாஸ்கெல்லாம் அந்த படத்தில் இருந்தது. ஏன்னா மழை வந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது, வெதர் வந்து, ஏன்னா வெதரை பார்த்து நம்ம இருக்க முடியாது. நம்ம பெரிய படம் பண்ணையில் ஓகே, அது போணுச்சுன்னா ஷூட் பண்ணலாம். இந்த படத்தில் மேக்ஸிமம் பட்ஜெட் படங்களில் வந்து நம்ம அது மாதிரி பண்ண முடியாது.